என்னோட பையன் என்னோட பேசாத காரணமே இதுதான். நான் மெசேஜ் பண்ணேன், ஆனால் இந்த மாதிரி வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா நடிகை வனிதா விஜயகுமார் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் வனிதாவினுடைய மகன் விஜய் ஸ்ரீஹரி பார்த்தீங்க அப்படின்னா மாம்போ அப்படிங்கிற திரைப்படத்தில் கதாநாயகனாக நடிச்சுக்கிட்டு இருக்க நிலையில் தன்னுடைய மகன் குறித்து வனிதா இப்போ ரீசெண்டாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. தன்னுடைய மகன் தன்னை பிரிஞ்சிருக்கிற நிலையில் அவர் எதுக்காக இப்போ என்கிட்ட பேசாமல் தவிக்கிறாரு அப்படிங்கிறத பற்றியும் வனிதா பேசியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ நடிகை வனிதா பார்த்தீங்கன்னா விஜயகுமார் அண்டு மஞ்சுளாவினுடைய மூத்த மகள் தான். இவங்க ஃபஸ்ட் டைம் சந்திரலேகா அப்படிங்கிற படம் மூலியமாக சினிமாவில் அறிமுகமானாங்க. முதல் படமே விஜயோட ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ராஜ்கிரனோட ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. அண்ட் ஒரு சில திரைப்படங்களில் மட்டுமே நடித்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்கும்போதே ஆகாஷ் அப்படிங்கிறவரோட அவங்களுக்கு திருமணம் நடந்துச்சு. வனிதா ஆகாஷை திருமணம் செய்யும்போது அவங்களுக்கு வெறும் பதினெட்டு வயசு தான். நிறைய இன்டர்வியூஸில் பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பத்தொம்பது வயசில் பார்த்தீங்கன்னா வனிதாவுக்கு ஒரு மகனும் பெற்றாங்க. ஆனால் அந்த திருமண வாழ்க்கையே என்னுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி இல்லாததுனால கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு கட்டத்தில் நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியாவும் வனிதா சொல்லியிருக்கிறாங்க. அது புரியாத வயசில் நடந்த திருமணம் அப்படிங்கிற மாதிரியா நான் அதை பற்றி வருத்தப்பட போகிறது கிடையாது. காரணம், அந்த திருமணத்தினால தான் எனக்கு ஒரு மகன் கிடைச்சான். என்னுடைய மகன் இப்போ கதாநாயகனாக நடிக்கிறான். இது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. ஆரம்பத்தில் என்னுடைய மகன் என் மேலே அதிகமாக பாசம் வச்சுருந்தான். ஆனால் அதுக்கப்புறமா அவன் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான். இப்போ கூட அவன் என்னோட பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம், நான் ஆரம்பத்தில் அம்மாவுக்கு எதிராக பேசிட்டோமே, இப்போ பேசினா அது சரியாக வராதே அப்படிங்கிற மாதிரியா நினச்சி தான் அவன் இப்போ என்கிட்ட பேசாமல் அமைதியாக இருக்கிறான். மற்றபடி அவன் என் மேலே கோவத்தில் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் இப்பையும் என்னுடைய மகனோட மட்டும் தான் பேசலை. மற்றபடி அவனுடைய அப்பாவோட குடும்பத்தினர்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய மகன் படம் நடிக்கிறான் அப்படிங்கிறப்போ நான் அவனுடைய அப்பாவுக்கு மெசேஜ் பண்ணேன். அந்த பக்கம் எல்லாருமே என்கிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவனுக்கு தான் ஒரு வருத்தம் இருக்குது. ஆரம்பத்தில் குழந்தையா இருந்தப்போ நம்ம அம்மாவுக்கு எதிராக பேசிட்டோமே அப்படிங்கிற மாதிரியா ஃபீல் பண்ணுறான். ஒரு நாள் என்னை கண்டிப்பாக புரிஞ்சுக்குவான். நானும் கதாநாயகியாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது என்னுடைய மகனும் கதாநாயகனாக நடிக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்தான். இது சினிமா துறையில் யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் அப்படிங்கிற மாதிரியா கூட நான் சொல்லுவேன். என்னுடைய மகன் நடிக்க போகிறான் அப்படிங்கிற செய்தி கேட்டதும் ஜோவிகா ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஜோவிகாவுக்கு எப்போதுமே விஜய் ஸ்ரீஹரி மேலே அதிகமான பாசம் உண்டு. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா வனிதா பேசியிருக்கிற நிலையில் அந்த வீடியோவுக்கு அதிகமான ரசிகர்கள் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த வீடியோ கூட பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.